வணக்கம், நான் Priyadarshini, junior assistant in P D J department எடுத்திருக்கேன். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு. கடந்த குரூப் ஃபோரில் வந்து வாங்கியிருக்கேன் வேலை. இதுக்கு வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நான் படித்தேன். கடந்த கொரோனாக்கு அப்புறம் இருந்து ஸ்டார்ட் பண்ணது தான் என்னோடய ஜேர்னி. நான் வந்துட்டு ஃபுல்லாகவே ரெஃபரன்ஸ் புக்கு, ஸ்கூல் புக்கு எல்லாமே முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து மூணு அட்டம்ப்ட் கொடுத்தேன். ஸோ மூணு அட்டம்ப்ட்லேயுமே எனக்கு வந்து வரல. ஸோ திருப்பியும் வந்து இந்த கன்சிஸ்டன்சி தான் எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து நிறுத்துறதுக்கு காரணமாக இருக்குது. இன்றைக்கி நிகழ்ச்சியில் வந்து பெரம்பலூர் மாவட்ட கலெக்டர் அவங்க அம்மா இன்ட்ராக்ட் பண்ணாங்க. காஃபி வித் கலெக்டர்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து தான் வந்தோம். ஸோ வந்துட்டு அவங்க எப்படி நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி போகணும், யூபிஎஸ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், குரூப் ஒன் குரூப் டூ எப்படி வந்து நீங்கள் கிராக் பண்ணணும், ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு மெயின்ஸ் எந்த அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும், இன்டர்வியூக்கு எப்படி வந்து நீங்கள் தயாராகணும், எல்லா விஷயமுமே கலெக்டர் மேடம் வந்து எங்கள்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணாங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதே சமயம் எப்படி வந்து ஃபேமிலியையும் நம்மளோட ஆஃபீஸ் லைஃபையும் எப்படி மெயின்டைன் பண்ணணும், பேலன்ஸ் பண்ணணுன்றத கிளியராக எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டு பக்கமுமே ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணிட்டா லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகும், எந்த பிரச்சனையும் இருக்காதுன்ற மாதிரி எல்லாமே இன்ட்ராக்ட் பண்ணாங்க மேடம். அதுக்காக கலெக்டர் மேடம்க்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் அவங்களும் எங்களுக்கு வந்து ரொம்ப கைட் பண்ணாங்க. டெய்லி டெஸ்ட்டாக இருக்கட்டும், கிளாஸஸாக இருக்கட்டும், எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். நன்றிங்க.